வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அடுத்து வரக்கூடிய 3 மாதங்களுக்கு உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி என்பர்கள் கன்னி ராசி என்பர்கள். கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த 3 மாதத்துல கிரகங்கள், அதாவது மாத கிரகங்களாகட்டும் வருட கிரகங்களாகட்டும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய 11ஆம் இடத்துல அந்த குரு உச்சம் பெற போறார், அதிசாரம் பெற்று வரப்போறார். இதுவே ஒரு நல்ல மாற்றம் தான். ஏன்னா உங்களுடைய அந்த சுகஸ்தானாதிபதி அடுத்து கலத்திரஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்திற்கு உச்சம் பெற்று வருகிறார். அதனால நீங்க நினைத்தது எல்லாத்தையுமே நடத்துவதற்குண்டான ஒரு முழுமையான மாதங்கள் இந்த 2025 முடியறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய பிளான்ஸ் வச்சிருப்பீங்க, நிறைய டார்கெட்ஸ் வச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய கன்னி ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில கடந்த ஒரு 2 வருடத்துல அதிகப்படியான இழப்புகள், 2024லலாம் நான் இந்த டயத்துல மிகவும் ஒரு மோசமான ஒரு ஸ்டேஜ்ல இருந்தேன். நிறைய பேர் வழக்குகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உறவுகள் தன்னை விட்டு போய் அதிலிருந்து ஒரு மனவேதனையை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரியாகலாம் நிறைய ஒரு சம்பவங்களை அனுபவித்த இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அட்லீஸ்ட் இந்த வருடம் முடியும் போதாவது எனக்கு ஒரு மன மகிழ்ச்சி வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வேணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஒரு நில ராசியை சேர்ந்த இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த புதன் ஆகப்பட்டவர் இந்த 3 மாதத்துல நல்ல ஒரு சேஞ்சஸ் வர்றாரு. உங்களுடைய 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் இப்படி அவருடைய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைந்து போறதுனால கண்டிப்பா இந்த 3 மாதங்கள் உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியை நோக்கி அடையக்கூடிய ஒரு எண்ணங்களாக தான் இருக்கும். உங்களுடைய வேலையில நல்ல ஒரு உச்சகட்ட வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேருக்கு இந்த வருடத்திலிருந்து இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து வேலை இழப்புகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. நீங்க அந்த வேலையை தக்க வச்சு கொள்றதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு போராடுனீங்களோ இந்த மாதத்திலிருந்தே, இந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே அதனுடைய போராட்டம் பாதி அளவு குறையறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களை விட்டா இந்த இடத்துல வேலை செய்யறதுக்கு அங்க வேற யாருமே கிடையாது. உங்களால மட்டும்தான் இந்த வேலைகளை மிகவும் நேர்த்தியாகவும் மிகவும் அழகாகவும் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா, ஒரு நாள் 2 நாள் லீவு போட்டா கூட அந்த வேலையை மற்றவர்கள் எடுத்து செய்யக்கூடிய அளவிற்கு மிகவும் ஒரு நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும். அதனால இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இன்னுமேல் வேலை போகக்கூடிய அபாயங்கள் அப்படின்றது எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலையும் வராது. நீங்களா உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக வேலை விடணும் அப்படின்னு நினைச்சால் ஒழிய மற்ற எந்த சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு வேலையை விட்டு நீக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வராது. அடுத்து உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். இது ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம். ஒரு மாசத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி நீச்சம் அடைகிறார். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும், வாலண்டரியா உங்களுடைய குடும்பத்திற்காக சில வேலைகளை, அதாவது சில செலவுகளை செய்துட்டே வாங்க. அது ஏதோ ஒரு பொருள் இழப்புகளாக போகட்டும், ஏதோ ஒரு உறவுகள் இழப்புகள் அப்படின்னு இல்லாம பொருள் இழப்புகளாக போயிடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு சேதத்தை நீங்க இந்த கன்னி ராசி என்பர்கள் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி. அந்த குடும்ப ஸ்தானாதிபதி நவம்பர் மாதம் அவருடைய இடத்திலேயே ஆட்சி பெற போகிறார். அதனால மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றங்கள் அப்படின்றது இருக்காது. நிறைய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பாக்யஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில நீச்சம் அடைகிறதுனால தந்தை மூலமாக சில செலவுகள், தந்தையினுடைய பொறுப்புகளை ஏற்று நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள், தந்தையினுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு சில நேரம், இந்த மாதிரியாகலாம் தந்தையினுடைய சுமையை சுமக்கக்கூடிய ஒரு நேரத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசி என்பர்கள் தன்னுடைய வெளியூர் வெளிநாட்டு பயணத்தை இந்த 3 மாதத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருக்க மாட்டீங்க. டிராவல்ன்றது அதிகமாக இருக்கும். அது பிஸ்னஸ் டிராவலாக இருக்கலாம், இல்லை அஃபிஷியல் டிராவலாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஆன்மீக ஸ்தலம் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு டிராவலாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இந்த 3 மாதங்கள் அதிகப்படியாக பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் எப்படி இருக்கும்? குரு உச்சமடைய போறார், அப்போ எங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நல்லா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலலாம் எந்த சந்தேகமுமே வேண்டாம். உங்களுடைய கலத்திராதிபதியே அங்க உச்சம் அடைகிறதுனால ஒரு பெரிய பொறுப்பு மிக்க ஒரு வரன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு வரனும் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. இந்த சமுதாயத்துல உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா அப்படின்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி ஒரு அந்தஸ்து மிக்க ஒரு திருமணம் அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த 3 மாதத்துல மிகவும் ஒரு பிரபலமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மீடியால இருக்கிறீங்க கன்னிராசி என்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு உண்டான வேலைக்கு உண்டான அங்கீகாரம் அப்படின்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால நவம்பர் மாதம் மீடியா, சினிமா, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நேம் ஃபேம் கிடைக்கிறதுக்கும் ஒரு உங்களுடைய வேலையில ஒரு அங்கீகாரம் அடையிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. நீங்க நிறைய கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறையில இருக்கிறீங்க, உங்களுடைய வேலை பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல ஒரு பாதுகாப்பு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகி அதன் மூலமாக நிறைய வருமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆற்றல்கள் எல்லாம் அறிவாற்றல்களை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு எங்கேயோ ஒரு கிடப்புல போட்ட மாதிரி போட்டு வச்சிருப்பீங்க. இப்போவே இருந்து இந்த அக்டோபர் மாதத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தேவைகள் பொது இடங்கள்ல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால நிறைய கன்னிராசி என்பர்கள் இது நாள் வரைக்கும் ஒரு மந்த நிலையில இருந்தவங்க நல்ல சுறுசுறுப்பாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. உங்களுடைய 6ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு பயணங்கள், நான் முதலே சொல்லிட்டேன், நிறைய பிரயாணங்கள் இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. அதனால வெளியூர் வெளிநாட்டுல படிக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல நல்ல ஒரு செட்டில் ஆகணும் விருப்பப்படுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் முழுமையான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 3 மாதங்கள் சுத்தமா தூக்கம் இருக்காது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. நீங்க கண்ணை மூடுனா கூட உங்களுக்கு தூக்கம் வராது, அந்த அளவுக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். நிறைய ஒர்க்லோடு அமைப்புகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுடைய அப்பார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய குரோத் அப்படின்றது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே அப்படியே உச்சபட்ச ஒரு வளர்ச்சியாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.